ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா ஒருபோதும் தலைவணங்காது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட உயர் ரக வான் பாதுகாப்பு முறைகளை இந்தியா பயன்படுத்தி வெற்றி கண்டதாக விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு செஞ்சிலுவைச் சங்க நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். மும்பை பங்குச்சந்தை மற்றும் தேசிய பங்குச்சந்தை குறியீடுகள் நேற்று 4% உயர்வுடன் நிறைவடைந்தது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா ஒருபோதும் தலைவணங்காது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து நேற்று காணொலி வாயிலாக நாட்டு மக்களிடையே உரையாற்றிய அவர், இந்த நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது முடிவல்ல என்றும், பாகிஸ்தானின் எதிர்கால செயல்பாடுகளை பொறுத்தே இந்தியா அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை என்பது கோடிக்கணக்கான இந்திய மக்களின் உணர்வின் வெளிப்பாடு என்று அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டு முதல் 3 நாட்களுக்குள் பாகிஸ்தான் எதிர்பார்த்ததை விடவும் அதிக சேதங்களை எதிர்கொண்டதாக குறிப்பிட்ட பிரதமர், இந்தியாவின் வலுவான பதிலடி தாக்குதல் மூலம் ஏற்பட்ட பதற்றத்தை தணிப்பதற்கு உலகளாவிய நாடுகள் மூலம் பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை மற்றும் அனைத்து தீவிரவாத செயல்பாடுகளையும் நிறுத்திக் கொள்வதாக அந்நாடு உறுதி அளித்தது என்றும் பிரதமர் கூறினார். அதனைத் தொடர்ந்தே பாகிஸ்தானின் தீவிரவாத மற்றும் ராணுவ நிலைகள் மீதான பதிலடி தாக்குதலை இந்தியா தற்காலிகமாக நிறுத்த முடிவெடுத்ததாக அவர் கூறினார். இந்த தசாப்தம் போருக்கானது அல்ல என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக கூறிய அவர், அதே நேரத்தில் தீவிரவாதத்தையும் ஏற்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். பேச்சுவார்த்தையும் தீவிரவாதமும் இணைந்திருக்க முடியாது என்பதில் இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும், அதேபோல் தீவிரவாதத்துடன் வர்த்தகம் தொடர்வது இயலாதது என்றும் பிரதமர் கூறினார். பாகிஸ்தானுடன் எந்தவொரு பேச்சுவார்த்தையானாலும் அது முற்றிலுமாக தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆகியவை குறித்துதான் என்பதை உலக நாடுகளுக்கு இந்தியா உறுதிபட தெரிவித்துவிட்டதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உரை தீவிரவாதத்திற்கு எதிரான நாட்டின் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்று பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா பாராட்டு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தானுக்கு பிரதமர் மீண்டும் ஒருமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்துவதென்றால் தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே என்பதை பிரதமர் தெளிவுபட கூறியிருப்பதாகவும் திரு ஜே பி நட்டா அதில் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட உயர் ரக வான் பாதுகாப்பு முறைகளை இந்தியா பயன்படுத்தி வெற்றி கண்டதாக விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் ஏர் மார்ஷல் ஏ.கே. பாரதி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து முப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் நேற்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர், தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ராணுவம் செயல்பட்டது வேதனைக்குரியது என்றும், இதன் காரணமாகவே நமது ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொள்வது தவிர்க்க இயலாததாகிவிட்டது என்றும் கூறினார். முப்படைகளின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு கட்டமைப்பு வலுவாக இருந்ததன் காரணமாக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வான்வழி தாக்குதலை முறியடித்ததில் ஆகாஷ் ஏவுகணையின் செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்ததாகவும் ஏர் மார்ஷல் ஏ.கே. பாரதி குறிப்பிட்டார். இந்திய எல்லைப் பகுதியில் எந்தவொரு ட்ரோன் தாக்குதலும் நடைபெறவில்லை என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் எல்லையிலிருந்து நேற்றிரவு ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் ஏதும் நடத்தப்பட்டதாக தகவல் இல்லை என்று ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் இன்று முதல் பள்ளிகளை திறக்க யூனியன் பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கல்வி அமைச்சர் திருமதி சக்கீனா இட்டு சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வாரத்தில் ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் குண்டுவீச்சு தாக்குதல்களை தொடர்ந்து பள்ளிகள் மூடப்பட்டன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் மத்திய அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். முன்னதாக ராய்ப்பூரில் உள்ள தலைமைச் செயலக வளாகத்தில் மரக்கன்றையும் அமைச்சர் நட்டு வைக்கிறார். தொடர்ந்து அம்பிகாபூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீட்டு சாவிகளை திரு சிவராஜ் சிங் சௌஹான் வழங்குகிறார். இந்த திட்டத்தின் கீழ் வீடு கட்டும் பயனாளிகளின் பூமி பூஜையிலும் அவர் பங்கேற்கிறார். பின்னர் நடைபெறும் நிகழ்ச்சியில் அவர் மகளிர் சுய உதவிக் குழுவினரின் பாராட்டு விழாவிலும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கலந்து கொள்கிறார். நாட்டின் ஆட்சி முறையில் ஏற்பட்டுள்ள புரட்சிகரமான மாற்றத்தில் தொழில்நுட்பத்தின் பங்கு முக்கியமானது என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். எத்தியோப்பியாவில் இருந்து வந்துள்ள உயர்நிலைக் குழுவினரை புதுதில்லியில் நேற்று சந்தித்து பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இந்தியாவில் தொழில்நுட்ப அடிப்படையிலான சீர்திருத்தங்கள், ஒருங்கிணைக்கப்பட்ட பொதுமக்கள் குறைதீர் கண்காணிப்பு மையம் போன்ற நடவடிக்கைகளே இதற்கு உதாரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்துதல், டிஜிட்டல் முறையிலான வாழ்நாள் சான்றிதழ் போன்ற முயற்சிகளையும் திரு ஜிதேந்திர சிங் எடுத்துரைத்தார். இந்திய பங்குச் சந்தைகளான சென்செக்ஸ் மற்றும் நிப்டி குறியீடுகள் நேற்று 4% உயர்வை சந்தித்தன. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் பங்கு வர்த்தகம் தொடங்கியது முதலே பங்குச் சந்தைகளின் புள்ளிகள் அதிக அளவு உயர்வை எதிர்கொண்டன. கடந்த 5ஆம் தேதி முதல் சரிவை எதிர்கொண்ட நிலையில் நேற்று பல்வேறு நிறுவனங்களின் பங்குகள் உயர்வுடன் முடிவடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு செஞ்சிலுவைச் சங்க நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று உரையாற்ற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாமக்கல் மாவட்ட அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் மாவட்டத்தைச் சேர்ந்த ITI முடித்த மாணவர்கள் பங்கேற்று பயன்பெறலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெறுகிறது. தேசிய தொழில் பழகுனர் ஊக்குவிப்பு திட்டம் NAPS மூலம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் இந்த முகாம் நடைபெறுகிறது. காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும் இந்த முகாமில் அரசு மற்றும் தனியார் தொழில் பயிற்சி நிலையங்களில் ITI பயின்று வெற்றிகரமாக பயிற்சியினை நிறைவு செய்து இதுநாள் வரை தொழில் பழகுனர் பயிற்சியினை மேற்கொள்ளாத பயிற்சியாளர்கள் தங்களது கல்வி சான்றிதழ், சாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு போட்டோ, ஆதார் அட்டை, தேசிய மாநில தொழில் சான்றிதழ் ஆகியவற்றின் அசல் மற்றும் நகல்களுடன் இந்த தொழில் பயிற்சி சேர்க்கை முகாமில் பங்கேற்று தொழில் பழகுனர்களாக சேர்ந்து பயன்பெறுமாறு நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
ஆந்திர மாநிலத்தில் கிராம ஊராட்சி வரம்புக்குள் வரும் பாதுகாப்புப் படை வீரர்களின் சொத்துக்களுக்கு முழு வரி விலக்கு வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டதை கௌரவிக்கும் விதமாக ஆந்திராவில் உள்ள அனைத்து பாதுகாப்புப் படை வீரர்களுக்கும் இந்த வரி விலக்கை அளிப்பதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அரசுமுறைப் பயணமாக இன்று சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் செல்கிறார். கடந்த ஜனவரி மாதம் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின்னர் அவர் முதன்முறையாக மேற்காசிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். 4 நாள் பயணம் மேற்கொள்ளும் அவர் தோஹா, கத்தார், அபுதாபி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய இடங்களுக்கும் செல்ல உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. அருணாச்சல் பிரதேசத்தில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டி பாங்காக்கில் இன்று தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், பிரியன்ஷு ரஜாவத், மால்விகா பன்சோத், உன்னட்டி ஹூடா உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். இத்தாலி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, செக் குடியரசின் ஆடம் பாவ்லசெக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா ஒருபோதும் தலைவணங்காது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட உயர் ரக வான் பாதுகாப்பு முறைகளை இந்தியா பயன்படுத்தி வெற்றி கண்டதாக விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் செஞ்சிலுவைச் சங்க நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். மும்பை பங்குச்சந்தை மற்றும் தேசிய பங்குச்சந்தை குறியீடுகள் நேற்று 4% உயர்வுடன் நிறைவடைந்தன.
19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.